விண்வெளி துறையில் பல நாடுகள் ஆர்வம் காட்டி வரும் சூழ்நிலையில், அதாவது பூமியோட துணைக்கோளான அந்த நிலவுக்கு ஒரு 5 நாடுகள் வந்து வெற்றிகரமாக அங்கே நிலவில் தரையிறங்கினாங்க. அதாவது நம்ம இந்தியா உள்பட ரஷ்யா, சீனா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள் இதில் வெற்றிகரமாக இந்த நிலவில் தரையிறங்கி நிலவில் இறங்கி இதில் ஆராய்ச்சி செஞ்சு வெற்றிகரமாக நடந்து வந்துட்டு இருக்குங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அமெரிக்காவில் சேர்ந்த தனியார் நிறுவனமான பவர் பிளே ஏரோஸ்பேஸ் என்ற இந்த நிறுவனம் வந்து முதன்முறையாக ஒரு நிலவில் கால் தடம் பதிச்சுக்கிறாங்க வெற்றிகரமாக. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் தான், அந்தந்த நாடு அரசாங்கம் தான் அது இது ஸ்டெப் எடுத்து கொண்டு போய் சேர்த்துனாங்க நிலவில். ஆனால் ஒரு தனியார் கம்பெனி வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது பெரிய விஷயங்க. இதோடைய அந்த தனியார் கம்பெனியோட அந்த விண்கலத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கோஸ்ட்னு சொல்லிட்டு இதோட பேருங்க. இது வந்து பிரபல அமெரிக்க தொழிலதிபரான எலான் மஸ்கோட இந்த ராக்கெட் மூலமாக தாங்க இந்த விண்கலத்தை கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இது வந்து நிலவு பக்கம் போகும்போது இதோட விண்கலம் தனியாக பிரிஞ்சு இதுலேருந்து ரோவர் வந்து நேற்று நிலவில் தரையிறங்குனுச்சுங்க வெற்றிகரமாக. அது எங்கே தரையிறங்குனுச்சு அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் பெரும் எரிமலை, அதாவது ஒரு குவியலாக காணப்பட்டிருக்குங்க. அந்த இடத்துல அந்த சரிவில் போய் கரெக்டாக உட்காந்துருக்குங்க.